அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் திருக்கோவிலில் 40-ஆம் ஆண்டு ஆடிப்பெருக்கு திருவிழா மற்றும் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. சென்னை கொடுங்கையூர் எழில் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் ஆலயத்தில் 40-ஆம் ஆண்டு ஆடிப்பெருக்கு 6வது திருவிழா நடைபெற்றது. விழாவில் பாக்கியலட்சுமி மைக்ரோ பைனான்ஸ் உரிமையாளரும் ஆலய பொதுச் செயலாளருமான ஈஸ்வரன் பாலன் குடும்பத்தின் சார்பில் அறுசுவை விருந்து நடைபெற்றது. இதில் பல்லாயிரம் பேருக்கு அறுசுவை விருந்து அளித்தனர். விழாவிற்கு தமிழ்நாடு இந்து திருக்கோவில் கூட்டமைப்பு சமூக அறக்கட்டளை நடராஜன், தலைவர் சக்திவேல் மற்றும் ஆலய நிர்வாகிகள், தலைவர், பொருளாளர் மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இன்று தமிழ்நாடு இந்து திருக்கோயில் கூட்டமைப்பு சமூக அறக்கட்டளையின் தலைவர் திரு சக்திவேல் அவர்களும் மாநில தலைவர் திரு நடராஜன் அவர்களும் மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வடசென்னை கிழக்கு மாவட்ட எங்களுடைய செயல் வீரரும் ஆற்றல் மிக்க தூணும் டி ஆதி குருசாமி மாவட்ட தலைவர் அவர்கள் தலைமையில் மற்றும் பொருளாளர் செயலாளர் திரு ரியாசுதீன் அவர்களும் பொருளாளர் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வெளியூர் செல்ல வேண்டியதால் அவர் வர முடியவில்லை. சில காரணங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார். ஆகவே அடுத்த அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிற சற்று நேரத்தில் இந்த பெரும் அன்னதான அருள்சுவை அன்னதானத்தை
இந்த எழில் நகரில் பவானி அம்மன் ஆலய திருவிழாவில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பும் இன்றைய தினம் திரு ஈஸ்வரபாலன் அவர்கள் குடும்பத்தால் நடைபெறுகின்ற இந்த அன்னதானத்தில் கலந்து கொள்கின்ற ஒரு பாக்கியமும் எனக்கு கிடைத்தது. நான் உள்ளபடியே மிக மகிழ்வோடு நினைக்கின்றேன். இந்த புறம்தான் நான் அடிக்கடி செல்கின்ற அந்த ஆலயத்திற்குள் வருவதற்கும் இன்று அவரை அழைத்ததன் பேரில் வந்ததை நான் மிகவும் பெரிய கௌரவமாக கருதுகிறேன். அன்னதானம் என்பது காக்க வைக்கக்கூடாது என்பதை நன்கு உணர்ந்த காரணத்தினால் முதலில் அன்னதானத்தை.